மரியாதையா வாடி, நேர்ல வச்சு கேட்காம விட மாட்டேன்.
எதுவும் நடக்கலையா?
என்னடி அடியே, என்னை கையால நினைச்சானா? யோ வாயா வெளியே.
டேய், யாரா அவன்? இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்பனை குரல் கொடுத்து கூப்பிட்டவன் ஆறு பானம் சாராயத்தை ஊறுகாயை தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்ச வேண்டானா? எவனா இருந்தாலும் எட்டு அடி தள்ளியே நின்னு பேசு.
நான் இல்லாத நேரம் பார்த்து என் சின்ன வயசு பொண்டாட்டி தனியா வீட்டுல இருக்கும் போது எப்படி ஐயா என் வீட்டு கதவை தட்டலாம்?
இப்படி தாயா தட்டின. ஏய், சரக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா போச்சு, மப்பு ஏறி போச்சு, அதனால தப்பு நடந்து போச்சு. நல்லா கேட்டுக்க, நான் கதவை மட்டும்தான் தட்டினேன்.
அங்கதான் சந்தேகம், அங்கதான்
எங்க? அங்கதான் வரப்படாது. உன் வீட்டு கதவும் என் வீட்டு கதவும் ஒரே மாதிரி இருக்கு. ஒண்ணு கதவை மாத்து, இல்ல உன் பொண்டாட்டி மாத்து, முடிஞ்சா ஊரைய மாத்திட்டு ஓடி போயிரு.
அங்கதான் நான் குழம்புறேன்.
டேய், நீ நானும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகி இருக்கிறோம். உன் பொண்டாட்டி விட என் பொண்டாட்டி சின்ன வயசு, உன் பொண்டாட்டி விட என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா. அவளை நான் என்னைக்காவது சந்தேகப்பட்டிருக்கிறாடா? பொண்டாட்டி மேல சந்தேகப்படுற புருஷன் எல்லாம் ஒரு மனுஷனாடா?
யோ, பாம்புராணி மாதிரி இருந்துகிட்டு அப்புறானே சந்தேகப்படுறிய.
போடா சாம்பிராணி.
ம்,
வாயா போலாம்.
வரும்போது கடிச்சிட்டு வந்தது ரெண்டு, போகும்போது கொஞ்சிட்டு போகுது பாத்தியா? நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குடும்பம், பிள்ளைகள் இல்லை, முயற்சிகள் செய்வோம், வெற்றிகள் பெறுவோம்.
ரொம்ப தான் குறும்பு பண்றீங்க போங்க, ரொம்ப மோசம் நீங்க.
நானு அப்ப நீ என்ன பேசுமா? ஐ மானே ஏ
ஹாய்
மாமா,
தேனே ஏ மானே ஏ தேனே.
ஹாய் ஹாய்.
நான் இல்லவே இல்ல. ஓ முத்தாயி, வா வா வா. தெரியல திருத்திப்பட்டி.
முத்தாயியா? அடே அப்பா, அடையாளமே தெரியலையே.
ஏய், அடையாளம் தெரியல, அப்படியே திருப்பி அனுப்பிடாதடி.
என்னம்மா வளர்ந்துட்டா?
மாமா எப்படி இருக்கீங்க?
இப்படிதான் தூணை புடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
மாமா இப்ப எல்லாம் குடிக்கிறது இல்லையே?
இப்ப குடிக்கிறது இல்ல.
ராத்திரில தான் குடிப்பேன், ஃபுல் நைட் ஃபுல் டைட்.
ம்,
ஏய், அழைச்சிட்டு உள்ள போடு.
வாமா.
இந்த பணத்தை கொடுத்துட்டு போமா. விட்டா ஒண்டியா உட்காந்து உரிச்சு தின்றுவா. அப்பா முக்குடா ஆண்டி கருப்பாச்சா. ஏய், தோராயமா இந்த ஆடு என்ன விலை போகும்?
இருநூறு ரூபா போகும்.
பத்த குறைச்சிட்டு நூத்தி தொண்ணூறுக்கு எடுத்துக்குவியா? இந்த எடுத்துக்கோ. ஆனா எல்லாருக்கும் சாராயம் கொடுக்கணும்.
இவனுக்கு
இவனுக்கு தான் முதல்ல ஊத்தி விடணும், இல்லைன்னா எழுந்திருச்சு இடைஞ்சல் பண்ணுவான். டேய், ஆண்டிய பண்ண அகில உலக பேமஸ்ரா.
சரி.
அன்னதானம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனா சாராய தானம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன் பண்றேன்டா. மாமாவா, மச்சாவா, அண்ணாவா, தம்பி வா, ஊத்துங்கோ குடியுங்கோ.
ஐயோ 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 ஐயோ, என்னை விட்டு போயிட்டே. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? என்ன பெத்த ராசா என்னை விட்டு போயிட்டியே.
ராசா, என்னை விட்டு போயிட்டியே.
Stop man. இந்த அகில உலக ஃபேமஸ் ஆண்டியப்பன் வீட்டு முன்னால தப்படிக்கிறது தப்பு மேன்.
அழுது புரண்டாலும் திரும்பாது.
அழுக நிறுத்துடி.
அவ சாகல, உயிரோடு தான் இருக்கா.
என் பக்கத்துல படுத்திருக்குமே.
என்ன மொத்தமா குழப்புறா? நான் உள்ள போய் பாக்குறேன். அகில உலக ஃபேமஸ் ஆண்டியப்பன் வீட்டுல அழுகுறலா? ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு சாதனை புரிஞ்ச வேண்டி என் வீட்டுல சோதனையா? இவங்கெல்லாம் உனக்கு போதனையா? சொல்லிட்டாரு இல்லைன்னா அழுதுட்டு சொல்லு. ரெண்டையும் சேர்த்து செஞ்ச ஆறு வாரம் எடுத்துனா ஒட்டு மொத்தமா எல்லாரும் யாரும் கொண்டையா செய்து போடுவேன்.
மேய்ச்சலுக்கு போன நம்ம கருப்பாட்ட யாரோ திருடிட்டு போயிட்டாங்க மாமா.
நாசமா போக, கை கால் விளங்காம போக, கரையான் திங்க, பாம்பு கொத்த, அவன் முகத்துல நெருப்பள்ளி கொட்ட.
என்னது, சாராய கடையில வித்தது நம்ம ஆடா? ஏன் ஆட்டை வித்து ஊருக்கே சாராய தானம் பண்ணிட்டேன்.
அடுத்து நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
பின்ன நான் என்ன நாய்க்குட்டி அடியா?
நீ தூங்கும் போது குழந்தை கால போட்டு கொன்னு இருக்கணும்.
குழவிக்கல்லு வலிக்கிற அம்மிக்கெல்லாம் எடுத்து போடு.
உன்னை கட்டிக்கிட்டு பதிலா என் மாமனை கட்டியிருந்தா இப்படி நடந்திருக்குமா?
இதை விட அசிங்கமா நடந்திருக்கும். அவனை பத்தி பேசாத. என் போதைய குப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் பெரிய மன்மதன்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மாமா மாமுதாயா?
அடி வஞ்சி கோடி இனி நெஞ்ச பூடி. என்னமா முத்தாயே, காத்து வாங்குறியா? வாங்க வாங்க, பாத்து வாங்க. பக்கத்துல அனல் காத்து அடிச்சு கறிடுவேன்.
யோ, இத எங்க இருந்து பிடிச்ச?
புடிச்சிட்டு வர்றதுக்கு இது என்ன கண்ணு குட்டியா?
அதுவாக கேக்குதே, இது கேட்க மாட்டேங்குதே. நல்ல பனை மரத்துக்கு சடை போட்ட மாதிரி.
விட்டா ஏறி நொங்கு வெட்டிட்டு போல் இருக்க. பொட்ட புள்ள பாத்து பேச.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது இங்க படுக்க கூடாது.
இது நியாயம். இந்த பாருமா, நீ இங்க படுக்காத, அந்த கட்டில போய் படுத்துக்க.
நீங்க ரொம்ப பேசுறீங்க. இப்ப உள்ள அனுப்ப இல்லையா?
இங்க பாரு தங்கமுத்து, மனசு சுத்தமா இருந்தா ஒரே கட்டில கூட ரெண்டு பேரும் படுக்கலாம். நம்பி வந்துருச்சு. அடைக்கலம் கொடுக்கிறது மனித இயல்பு. நான் மனிதன்.
இப்ப முடிவு என்னதான் சொல்றீங்க?
<laughs> முடியாதுன்னு சொல்றேன். அடி வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி, கஞ்சி கூடி இல்லன காப்பி கூடி. அடி வஞ்சி கொடி.
மாமா, என் கையால சாப்பிடாம விரல் தண்டியா இழைச்சு போயிட்டீங்க. வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாம சாப்பிடுங்க.
அதுக்கு என்ன வள்ளி, சாப்பிட்டா போச்சு.
மாமா, நல்லெண்ணெய் ஊத்துவா நெய் ஊத்துவா?
ஐயோ, நல்லெண்ணெய் விக்கிற விலை என்ன கட்டுப்படியாகுமா? நெய்யே ஊத்து போதும்.
நெய்யா? மண்ணெண்ணெய் விலை கம்மியா இருக்கு, அதை வாங்கி ஊத்தி தின்னேன்டா. ஏண்டி நெய்யா? அத கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்கு காட்டினதே இல்லையே. ஐயோ, இதெல்லாம் இது மீனா? இத நான் ஆத்துல பார்த்ததோட சரி, ஆக்கி தின்னதே இல்லையே.
உங்க கையால சாப்பிடாம இவர் விரல் தண்டி ஆகிட்டாரா? எங்க அந்த விரல காட்டு, வேக வச்சு தின்னு போடுறேன். ஏண்டி காயை கொடுத்துட்டு கண்ட பயலுக்கு நீ கறியும் சோறு ஆக்கி போடுறேன்.
அவரை கண்ட பையன் திட்டாதீங்க, அவர் என்ன கட்டிக்க வேண்டிய முறை மாம.
முறமாவனா நுரத்தள்ள அடிக்க போறேன். டேய், நீ மான மரியாதை உள்ளவனா இருந்தா அந்த முட்டையை எடுத்து கீழே வை. கொப்ப நல்ல மானஸ்தா இருந்தா சோத்துல கை வைக்காத. எந்தடா எந்த மேல போடா வெளிய.
ஆண்டியப்பா,
அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன்னு சொல்றா.
உனக்கு ஒரு சேவல் விடுறேன், சவால் விடுறேன்.
எனக்கு எதுக்குடா சேவல் விடுற? புட்டு
எந்த கையால நீ முட்டையை பறிச்சியோ அதே கையால உன்னை கோழியை பரிமாற வைக்கல. என் பேர் கோடீஸ்வரர் இல்லையா?
கோடீஸ்வரனா? கொப்ப ஒரு ஐம்பது பைசா, நீ ஒரு இருபத்தஞ்சு பைசா, மொத்தம் உங்க குடும்பம் எழுபத்தஞ்சு பைசா தாண்டா. வெளிய போடா, போடா வெளிய.
Hello box box.
பாக்ஸா? இது பெரிய சிங்கப்பூர் பாக்ஸ். காரமடை சந்தையில ஒன்னே கால் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கான். இது பேர் பாக்ஸா?
Oh my God, N box போச்சே. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
நில்லுங்க.
அண்ணே, என் முறை பொண்ணை கட்டிக்கிட்டு என்னைய அடிக்க வர அண்ணே, நீங்க தான் அடைக்கலம் கொடுக்கணும்.
என்ன நம்பி வந்துட்டேல்ல, இனிமே நம்மாளு. யோ, இந்த பொண்ணு உள்ள அனுப்ப சொன்னல, நீ அனுப்பல, இனிமே இவன் ஏங்கிறதா இருப்பான்.
ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்சவன்னா என்கிட்டயா போட்டி போடுற? முடி எடுத்தா இடிய மீன் மாதிரியே இருப்பான். இவனுக்கு நீ அடைக்கல கொடுக்காத.
அவன் இடியா மீனா மின்னல மீனா அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நம்பி வந்தவங்களுக்கு அழைக்கல கொடுக்கணும், அதுதான் மனித இயல்பு. நான் மனிதன்,
தங்கமுத்து, முடிவா என்ன சொல்ற?
முடியாதுன்னு சொல்றேன்.
நீ போ அண்ணே, நீங்க இல்லாத நேரத்துல இருந்தாலும் அடிப்பண்ணே.
அடிச்சுட்டு வரா இல்ல அடிச்சுட்டு வரா, கையை கால உடச்சிட மாட்டேன். நீ எங்கேயோ உட்காரு, திண்ணையில வந்து உன்னை தொட்டுட்டேன், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
அந்த சின்ன பெரிய பாகிஸ்தான் எல்ல, அதை நாங்க தொட மாட்டோம். டேய், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு காலை கீழே வைக்க, உங்க நாளைக்கு கொத்து கொத்து கொத்தி விடுறேன்.
ஆய்
ஃபேமஸ் ஆண்டியப்பன்.
அடிச்சு படு.
சரிங்கண்ணே.